செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாகிஸ்தானை ராஜதந்திர ரீதியா மிகப்பெரிய அளவுல வருத்தத்துக்கு உள்ளாக்குற ஒரு நாளா இது அமைஞ்சிருக்கு. உலக நாடுகள் சேர்ந்து பாகிஸ்தானை கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Russia வோட அதிபர் Putin உம் இந்தியாவுடைய பிரதமரும் ரஷ்யன் அதிபர் Putin ஓட கார்ல நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அவ்வளோ நேரத்தில் டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இந்தியாவினுடைய பிரதமரும் சீன ரஷ்ய அதிபர்களும் சேர்ந்து பண்ண ஒரு விஷயம் இன்னைக்கு உலகம் முழுக்க வைரல் ஆயிருக்கு. நீ என்ன வேணா வரியை போட்டுக்கோ Trump, ஆனா இந்தியாவுக்குன்னு ஒரு தனி பாதை இருக்கு அப்படின்றத, அந்த வளர்ச்சிக்கான பாதையை இன்னைக்கு உலகத்துக்கு India உணர வச்ச ஒரு நாளாகவும் அந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட மீடியாஸ் எல்லாமே என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, India வந்து ஒரு ஸ்மார்ட்டான கண்ட்ரி, ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி அப்படின்றத இன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறதா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி அமெரிக்கா இத்தனை நாள் கிரியேட் பண்ணி வச்சிருந்த அந்த அமெரிக்கன் பிராண்டை இந்தியாவும் China வும் சேர்ந்து தகர்த்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பிரதமர் மோடி அவர்கள் பேசினது தான் SCO சம்மிட்ல ரொம்ப கவனத்துக்குள்ளான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த செக்யூரிட்டின்ற விஷயத்துக்கு பாகிஸ்தானை மிகப்பெரிய அளவில் தாக்கியிருந்தாரு. அதாவது ஒரு நாட்டுக்கு செக்யூரிட்டி, பீஸ், ஸ்டெபிலிட்டி, அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை தான் ஒரு நாட்டை வளர்ச்சிக்கான பாதையில வழிநடத்தும். ஆனா அதே நேரத்துல தீவிரவாதம், பயங்கரவாதம், பிரிவினைவாதம் இது மூணுமே இதுக்கு எதிரான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். தீவிரவாதத்தை பொறுத்த அளவுக்கு அது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, மனித குலத்துக்கே எதிரான ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல அவர் பாகிஸ்தானை மறைமுகமா சாடி இருந்தாரு. அதையும் தாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு நாடும் சமூகமும் தனி மனிதனுமே இந்த தீவிரவாதத்திலிருந்து தன்னை பாதுகாப்பா கருதி கொள்ள முடியாது. அதனால இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல எல்லாரும் India கூட இணைந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்லியிருந்தாரு. இந்த SCO சமிட்ல பாகிஸ்தான் பிரதமர் இருக்கும் போதே பகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு எதிரான ஒரு ஒருங்கிணைந்த பிரகடனத்தை SCO நாடுகள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாருமே ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் கலந்துக்கிடும் போது நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்துட்டு அந்த கூட்டு பிரகடனத்தை வெளியிட முடியாத அளவுக்கு கையெழுத்து போடாம வந்தாரு. ஏன்னா பகல்காம் அட்டாக்குக்கு எதிராக எந்த ஒரு தீர்மானமும் அதுல இல்லை. ஆனா இப்போ எல்லா நாட்டினுடைய தலைவர்களும் கலந்துக்கிட்ட இந்த மாநாட்டில் பாகிஸ்தானினுடைய அந்த பகல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் இந்தியாவில் உயிரிழந்தாங்க. அதுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இதுல பாகிஸ்தான் பிரதமரும் அந்த இடத்துல இருந்தார் அப்படின்றது தான் இங்க வந்து வேடிக்கையான விஷயம். அதனாலதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த ஒரு நாள் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ரொம்பவே ஒரு மோசமான நாளா ராஜதந்திர ரீதியா இருந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு எதிரான தீர்மானத்தை பகல்காம் தாக்குதலை எதிர்த்து இந்தியாவுக்கு ஆதரவா அத்தனை நாடுகளும் சேர்ந்து நிறைவேற்றி இருந்தாங்க.
அதையும் தாண்டி பிரதமர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பகல்காம் தாக்குதல் அப்படின்றது இந்தியாவினுடைய ஆன்மாவில் நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கும். அந்த நேரத்துல எங்க கூட இருந்த அத்தனை உலக நாடுகளுக்கும் நான் எங்க நன்றியை தெரிவிச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி மனிதநேயம் மிக்க ஒவ்வொருத்தருக்குமான சவாலா இந்த பகல்காமில் நடந்த தாக்குதலை நான் பார்க்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி நாலு சகாப்தங்களா India வந்துட்டு இந்த தீவிரவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்ளுது. இந்தியாவில் நிறைய தாய்மார்கள் அவங்களுடைய குழந்தை இழந்திருக்காங்க, நிறைய குழந்தைகள் அவங்களுடைய பெற்றோர்கள் இழந்திருக்காங்க. இந்த தீவிரவாதம் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. நிறைய நாடுகள் தீவிரவாதத்தை நேரடியாக ஆதரிக்கிறது, ஏற்றுக்கொள்ளுத மாதிரி இல்லை. இங்கே தான் நம்ம கவனிக்கணும், நிறைய நாடுகள் தீவிரவாதத்தை நேரடியாக ஆதரிக்கிறது, அது பாகிஸ்தானை மட்டுமே குறிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுதாங்க. ஏன்னா பாகிஸ்தான் தான் தீவிரவாதத்தை நேரடியாக ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்களே. அதையும் தாண்டி இந்தியாவுடைய பிரதமர் இன்னொன்று சொல்லியிருந்தார், என்னன்னா இந்த தீவிரவாத விஷயத்துல டபுள் ஸ்டாண்டர்ட், நிறைய நாடுகளுக்கு இரட்டை நிலைப்பாடு இருக்கு. வெளியில தீவிரவாதத்துக்கு எதிராக மாதிரி பேசிக்கிட்டு ஆனா உள்ளுக்குள்ள தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்குற நாடுகள் நிறைய இருக்கு. தீவிரவாதத்துல இரட்டை நிலைப்பாடு அப்படின்றது வேண்டாம் அப்படின்னு பிரதமர் இந்த கூட்டத்துல அழுத்தம் திருத்தமா அவருடைய உரையில பேசியிருக்காரு. தீவிரவாதம் அப்படின்றது எந்த உருவத்துல வந்தாலும் எந்த உருவத்துல வெளிப்பட்டாலும் அதை எதிர்க்கணும், அது மனித குலத்துக்கு செய்யற ஒரு மிகப்பெரிய சேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து கனெக்டிவிட்டியில உரையாற்றின பிரதமர் China வையுமே மறைமுகமா தாக்குற மாதிரியான ஒரு சில விஷயத்த பேசியிருக்காரு. ஏன்னா அது வந்து கட்டாயமா இருக்கு. ஏன்னா பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவா இருக்கட்டும், இல்லை China பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாரா இருக்கட்டும், இது ரெண்டுமே இந்தியாவினுடைய அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வழியா தான் China வையும் பாகிஸ்தானையும் இணைக்குது. இதை அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய நாடுகள் ரோடு போடுறாங்க, துறைமுகங்கள் கட்டுதாங்க, அதையும் தாண்டி வர்த்தக வழித்தடங்கள்லாம் ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் அமைக்காங்க. இது வெறும் வர்த்தகத்துக்காக மட்டுமே இருக்கக்கூடாது, அதையும் தாண்டி அந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவாலான அந்த நம்பிக்கையான நட்பை வெளிப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய இந்த கனெக்டிவிட்டி மூணாவதா ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை புறக்கணிக்கிற வகையில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான திட்டங்களுக்கெல்லாம் உதாரணமா அவர் சபஹர் துறைமுகத்தை எடுத்து காட்டியிருக்காரு. அதாவது மத்திய ஆசிய நாடுகளையும் ஆப்கானிஸ்தானையும் சபகர் போர்ட் வழியா இணைக்கக்கூடிய திட்டத்தை India செய்யுது. அதையும் தாண்டி நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார்லையும் India ஒர்க் பண்ணுது. இந்த விஷயம் வந்துட்டு எந்த நாட்டினுடைய இறையாண்மையும் பாதிக்கிற மாதிரி இல்லை அப்படின்றதையும் பிரதமர் இங்கே எடுத்து காட்டியிருக்காரு. இங்க India செய்யக்கூடிய விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறது அப்படின்றது இதுக்கு ஆப்போசிட்டா பண்ணக்கூடிய China பாகிஸ்தானை சாடுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வல்லுநர்கள் சொல்லுதாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த SCO சம்மிட்டை ஒரு புது வாய்ப்புக்கான ஒரு தளமா நான் கருதுறேன் அப்படின்ற மாதிரியும் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இது ஐம்பது சதவீதம் டாரிஃபுக்கு நடுவில் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இதாக கவனிக்கப்படுது. அதையும் தாண்டி China வினுடைய அதிபர் XiJinping என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புல்லிங் அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதாவது ரொம்பவே சக்தி வாய்ந்தவனா ஒருத்தனை நினச்சிக்கிட்டு அவன் மற்றவனை வந்துட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி நடக்க வைக்கிறதுக்கு பேர் தான் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஒரு விஷயத்தை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்புக்கு மறைமுகமா கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கோல்டு வார் மென்டாலிட்டி, அதாவது கோல்டு வார் நடக்கும்போது நிறைய நாடுகள் அமெரிக்கா பக்கம் Russia பக்கம் அந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மென்டாலிட்டியில மேற்கத்திய நாடுகள் இன்னும் இருந்துகிட்டு இருக்கீங்க, அதை மாத்திக்கோங்க அப்படின்னு மறைமுகமா XiJinping இந்த கூட்டத்துல வலியுறுத்தியிருக்காரு. அதையுமே தாண்டி இன்னும் பல விஷயங்களை XiJinping சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணுதான் ஐநா சபையை வந்துட்டு வலுப்படுத்தணும். ஏன்னா நிறைய உலகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முடிவை ஐநா சபை எடுக்கணும். அதுக்கான ஒரு அதிகார வலுப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் ஐநா சபையில நடக்கணும் அப்படின்ற மாதிரியும் China வோட அதிபர் XiJinping சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்தாங்க. அப்போ இந்தியாவுடைய பிரதமர் வந்துட்டு ரஷ்ய அதிபர் Putin கையை பிடிச்சி நடந்து வந்தாரு. அப்போ XiJinping அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வரவேற்றாரு. மூணு பேருமே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய டிரான்ஸ்லேட்டர்ஸ் அவங்கள சுத்தி நின்னாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு. ஏன்னா மூன்று நாட்டு அதிபர்களும் நின்று பேசுதாங்க. எந்த நேரத்துல அப்படின்னா அமெரிக்காவினுடைய அந்த ஒரு தாக்குதல் இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, அதாவது குறிப்பா Russia கிட்ட ஆயில் வாங்குற நாடு இந்தியாவும் China வும், இந்த ரெண்டு நாடுகளுக்கு எதிராகவும் தான் Trump வந்து நிறைய மிரட்டலை விடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில இவங்க மூணு பேர் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசுற இந்த வீடியோ உலகம் முழுக்க வைரல் ஆயிருக்கு. இது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய அளவுல வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இந்த SCO சம்மிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவுடைய பிரதமரும் ரஷ்ய அதிபர் Putin உம் ஒரே கார்ல பயணம் செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்தியாவும் Russia வும் உறவுல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் Trump வரியவே போடுதாரு. அதுலயும் குறிப்பா India ரஷ்யன் ஆயில வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த எல்லா வரியுமே. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்திய பிரதமரும் ரஷ்ய அதிபரும் ஒரே கார்ல, அதுவும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உள்ள உட்காந்து பேசியிருக்காங்க கார்லயே. இந்த ஒரு விஷயம் உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. இது ரஷ்ய அதிபரனுடைய ஆர்எஸ் லிமோசின் கார் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய அந்த ஒரு அதிகாரிகளும் பிரதமரும் Russia வினுடைய அதிகாரிகள், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் கூடயும் பயலேட்ரல் டாக் நடத்தியிருக்காங்க. இதுல வந்துட்டு இந்தியாவுக்கும் Russia வுக்கும் ட்ரேட் டெபிசிட் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதாவது நம்ம Russia கிட்ட இருந்து அறுபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான விஷயத்தை இறக்குமதி பண்ணுதோம். அதே நேரத்துல நாலு பில்லியன் டாலர் அளவுக்கான விஷயத்தை தான் நம்ம Russia வுக்கு ஏற்றுமதி பண்ணுதோம். இதுல இந்தியாவுக்கும் Russia வுக்குமான அந்த ஒரு வர்த்தக சமன்பாடு இல்லாம இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான டெபிசிட் இருக்கு. இதை சரி பண்ணணும். அதை நம்ம இத்தனை நாள் அமெரிக்காவுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்த பொருளை ரஷ்ய சந்தைக்கு மாத்தி விடணும் அப்படின்றத பத்தி நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த இந்திய பிரதமருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் நடந்த பயலேட்ரல் டாக்ல பேசியிருக்காங்க. அதையும் தாண்டி உக்ரைன் Russia போர்ல ஒரு அமைதி வேணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதான் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இந்திய அமெரிக்க உறவு ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்ட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து Russia கூட நீங்க மிகப்பெரிய அளவுல உறவு வச்சுக்கிடாதீங்க அப்படின்றதுக்கான அமெரிக்காவுடைய சிக்னலா பார்க்கப்படுறதா சொல்லுதாங்க.
ஆனா இது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டு இன்னைக்கு India ஒரு புதிய கூட்டணியவே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த வெஸ்டர்ன் பிளாக் மேற்கத்திய நாடுகளை எதிர்க்கிறதுக்கு இந்த கிழக்குல இருக்கக்கூடிய யுரேஷியன் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து உருவாக்கின ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதை பத்தின உங்க கமெண்ட்டை கீழே எழுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
Thank you.